Sundaram அவர்கள் இங்கே இருந்து அவை நடவடிக்கையில் கலந்து கொண்டிருக்கிறார். நான் வரவேற்கிறேன். அப்படியானால் அவருக்கு இந்த வெளிநடப்பில் அவருக்கு உடன்பாடு இல்லையா? அந்த வெளிநடப்பில் உடன்பாடு இல்லாமல் அந்த வெளிநடப்பில் கலந்து கொள்ளாமல் அவர் இந்த அவை நடவடிக்கையில் கலந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுகிறாரா என்பதை நான் அறிய விரும்புகிறேன்.
இல்லை, ஏற்கனவே மாண்புமிகு admk உறுப்பினர்கள் பால் மனோஜ் பாண்டியன், ஐயப்பன் எல்லாருமே இருக்காங்க.
இல்லை மாண்புமிகு நிதியமைச்சர்
மாண்புமிகு அவை முன்னவர்
இல்லை,
அப்படியல்ல, நிதியமைச்சர் கொண்டு சொல்கிறேன், அவர் வக்கீலாக இருந்தவர், சட்டம் என்னன்னு தெரியும். 72ல் வந்தால் என்னென்ன இருக்குன்னு தெரியும். ஆகையினால அவங்க எங்கிட்ட 0 ஹவர்ன்றாங்க, அடுத்து 72ன்றாங்க. ஏண்டா வம்புன்னு.
இதுக்கு வந்துருங்க. அவசர பொது முக்கியம் இந்த நிகழ்வு குறித்து பேசுங்க. அமைச்சர் பதில் சொல்லுங்க. இல்ல படிச்சுட்டாரு, அறிக்கை ஒன்று வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுங்க. அறிக்கை ஒன்று வைக்கப்பட்டு
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர் அவர்களுக்கு நன்றாக தெரியும். பல முறை அமைச்சர் வந்து கோரிக்கை வைத்திருக்கிறேன். சிம்பிளாக ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு போயிட்டீங்க. ஒரு பிரைவேட்
இல்ல, நீங்க இன்னும் வாசிக்கல அப்படிங்கிறது தான் முதல்ல இருந்தே சொல்றாங்க.
இல்லை இல்லை முதல்ல நான் பேசியாச்சு.
இல்ல இல்ல, முதல்ல பிளீஸ் தயவு செய்தால இருக்கதை வாசித்துட்டு அமருங்க, அதுக்கப்புறம் வருவாங்க. நீங்க மாண்புமிகு அமைச்சர் அந்த சிறு கையடக்க கணினியில பதில் இருக்குன்னு சொல்லிட்டு அமருங்க.
சரி சரி. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விவர அறிக்கை ஒன்று உறுப்பினர்களின் மேஜையின் மேல் உள்ள சிறுகணியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தளவாய் சுந்தரம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களை, அறிக்கையை படித்தேன். அறிக்கையினுடைய வாயிலாக சிம்பிளாக ரெண்டே லைனில் முடிச்சிட்டீங்க. எஸ்டிமேட் எடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு பிரைவேட் ஏஜென்சி மூலமாக. அந்த ஏஜென்சியில் கிட்டத்தட்ட 1026 கோடிக்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இது எங்களுடைய மாவட்டத்துடைய முக்கிய பிரச்சனை. பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றார் 1, சிற்றார் 2, மாம்பழத்தார் அணை, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை. பொதிகை அணை, முக்கூடல் அணை, எங்கேயுமே இப்போ தண்ணி தட்டுப்பாடு எங்களுக்கு. அதே போல் இருக்கக்கூடிய கால்வாயில் பெரிய கால்வாய் எதுவென்றால் தோவாளை சேனல். அதனுடைய கிலோமீட்டர் கிட்டத்தட்ட 48.8 கிலோமீட்டர். அதுக்கு அடுத்த சேனலை எடுத்துக்கொண்டால் பட்டணங்கால்வாய் 43.8 கிலோமீட்டர். அதுக்கு அடுத்தால எடுத்துக்கொண்டு வந்தால் இருக்கக்கூடிய அணைகளுக்கு செல்லக்கூடிய அத்தனை கால்வாய்களும் 25 கிலோமீட்டர் கீழே தான் இருக்கிறது. புத்தனாறு அணையாக இருந்தாலும் சரி, நாஞ்சி நாட்டு புத்தரை அணையாக இருந்தாலும் சரி, டோட்டலாக அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த கால்வாயினுடைய கிலோமீட்டருடைய எண்ணிக்கை 214.1 கிலோமீட்டர் தான் இருக்கிறது. ஆண்டுதோறும் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு கொடுக்குங்க. 2021, 22, 23, 24 மழையில் கடுமையாக மழை பெஞ்சுது. தோவாளை சேனல் உடைச்சிது. இது சம்பந்தமாக இந்த பேரவையில் பேச அன்னைக்கும் வெளிநடப்பு. நான் இல்லாத நேரத்தில் நீங்கள் ஒரு சீனியர் மினிஸ்டர், அவர் இல்லாவிட்டால் நான் பதில் சொல்வேன் என்று சொல்லி 1,40,00,000 ரூபாய் கொடுத்தீர்கள். எங்களுக்கு தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது கடைசியாக அங்கே இருக்கக்கூடிய ராதாபுரம் போகக்கூடிய கடைசி எண்டு அங்கே இருக்கக்கூடிய மிஷன் டேமுக்கு ஒரு 5 கோடி ரூபாயில செக் டேம் கொடுத்தார்கள். அதேபோல் இங்கே இருக்கக்கூடிய சபாநாயகர் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த டேமுக்கு கீழே இருந்து தண்ணீரை எடுத்துக்கொண்டு மின்சாரம் மூலமாக அதற்காக 2 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டதாகவும் அதற்கு 200 கோடி செலவாகும் என்று ஒரு திட்டத்தை தீட்டி அதுவும் நிலுவையில் இருக்கிறது. என்னுடைய முக்கிய பிரச்சனை என்னவென்றால், அவங்களுடைய ஏரியா கிட்டத்தட்ட 6 ஜிஓ போட்டிருக்கு. ராதாபுரம் கால்வாய்க்கு மட்டும் 6 ஜிஓ. 1968 எவ்வளவு கனஅடி இருந்ததோ அந்த கனஅடி அப்படியே 2001 வரைக்கும் இருந்தது. அண்ணா திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரிதான், திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரிதான், 75 கனஅடி. ஆனால் நீங்கள் அமைச்சரான பிறகு, அவர் ஸ்பீக்கரான பிறகு அந்த ஜியோவுடைய நிலைமை என்னன்னா 150 கனஅடி. எத்தனை நாளைக்கு? 6 மாதம் தண்ணியே கிடையாது. எங்கே இருந்தாங்க தண்ணியை கொடுக்குது? அவர் தண்ணி வேணும் வேணும் பாரு. அப்போ இப்படி என்ன தெரியும்னா, கவர்மெண்ட் மாற சமயம் எந்த கவர்மெண்ட் மாறினாலும் தகராறு வரல. ஆனால் நீங்கள் பெரிய இதில் வந்து தலை குத்துற சொல்லக்கூடிய ஆள் ஆற்றினுடைய நிலையை பற்றி. ஆனால் இப்போ நிலைமை என்னன்னா, இந்த கவர்மெண்ட் பாம்பு நம்பர் 2021 ஒரு ஜிஓ போட்டிருக்கீங்க. எப்படி 150 கனஅடி, எங்களுக்கே தண்ணி கிடையாது. அது 150 கனஅடி எத்தனை நாளைக்கு? 4 மாதத்துக்கு நடக்கக்கூடிய காரியமா? அதே போல் தோவாலையிலிருந்து ராதாபுரம் கால்வாய் கிட்டத்தட்ட 28.8 கிலோமீட்டர் தான் இருக்குது. அவர் தண்ணிக்காண்டி எப்போவுமே பேசிகிட்டு இருப்பார். ஆகவே தயவு செய்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், இப்போ தோவாளை சேனல் 2 இடத்துல உடஞ்சிருக்கு, அதையும் சரி செய்ய வேண்டும். அதே பட்டணங்கால்வாய், அங்கே இருக்கக்கூடிய கால்வாயில் 2 தான் பெரிய கால்வாய். தோவாளை கால்வாயினுடைய சுச்சுவேஷன் 48.8 கிலோமீட்டர், பட்டணங்கால்வாயினுடைய சுச்சுவேஷன் 43.3 கிலோமீட்டர். மற்ற கால்வாயெல்லாம் ஒரு கால்வாய் ஒன்லி டேங்கிலேருந்து வரக்கூடிய தண்ணீரை கொண்டு போகிறது, அது இடதுகரை சேனல்கள் தண்ணியை கொண்டு போகுது. ஆகவே எங்களுக்கு இந்த ஆண்டு மெயின்டெனன்ஸ் பண்ண ஒரு 20 கோடியாவது கொடுங்க சொல்லி தண்ணீர் எப்படியும் மழை போன மாதம் ஜூன் 1ஆம் தேதி மழை பெஞ்சுது. விடுங்க சார், ஒரு உங்களுக்காண்டி தான் சேர்த்து பேசுறேன், விடுங்க கொஞ்சம். 1ஆம் தேதி ஜூன் 1ஆம் தேதி மழை பெஞ்சுது.
இல்ல, பேசுறது சரிதான், தப்பு தப்பா பேசிட்டு இருக்கேன், சரியா சொல்லுங்க.
என்ன இல்லை இல்லை நீங்கள் இல்லை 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 அது அமைச்சர் சொல்லணும், தப்பா நீங்கள் ஒரு ப்ரொசீடிங்க சார், ஒரு நிமிஷம் கேளுங்க.
கேட்டு முடிங்க. இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னொரு இல்ல, உட்காருங்க. நீங்க ஸ்பீக்கர்கிட்ட ஏன் இல்ல, நீங்க முடிங்க, நான் சொல்றேன்.
நீங்கள் இல்லை இல்லை அது அமைச்சர் சொல்லணும்.
நீங்க முடிங்க. இல்ல, நானே
ஸ்பீக்கர் ஹேஸ் நோ பவர் தெரிஞ்சு வச்சுக்கிடு நீங்கள். அதில் அப்படிலாம் நீங்கள் பேச முடியாது, கிடையாது உங்களுக்கு.
அதாவது நீங்க இதெல்லாம் அவை பேசுறது நீங்க உட்காருங்க சொல்றேன், உட்காருங்க சொல்றேன். இல்ல உங்க பிரச்சனை உங்களுக்கு, நீங்க உட்காருங்க நான் சொல்றேன். ஏற்கனவே என்னைய நான் இல்ல நீங்க உங்க மாவட்டத்தில் உங்களுக்குள்ள பிரச்சனைகளை பேசுறதுல எந்த விதமான ஆட்சேபனும் இல்லை. நான் தான் இதை உட்காருங்க சொல்றேன். நான் கவன அஜெண்டாவில் தான் எடுத்திருக்கேன். கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் எடுத்திருக்கேன். மாண்புமிகு அமைச்சர்கிட்ட நீங்க வந்து எலக்ட்ரிக் இது பண்றதுக்கு 200 கோடி ரூபாயில மதிப்பிட்டீங்க. நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் 2 கோடி ரூபாய் கொடுத்து பழையாத்துல கடல்ல போய் சேர்ற அந்த எண்டுல இருந்து தண்ணியை லிப்ட் இரிகேஷன் பண்ணக்காக 400 கோடி ரூபாய்க்கு ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்கு. அது எந்த தவறும் இல்லை, கடல்ல கலக்கிற இடத்துல அதை பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அது போக 6 அரசாணை வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. பேச்சிப்பாறை பெருஞ்சாணி அணை உங்களுக்கு தெரியும். மறைந்த காமராஜர் காலத்தில் 42 அடியை 48 அடியை உயர்த்தி கட்டினாங்க. அதில் 3 MCFT தண்ணி அதிகமாக பிடிக்கும். 52 குளத்துக்கு ராதாபுரம் கால்வாய்க்கு வெறும் 3/4 MCFT தண்ணி தான் தேவைப்படும். 52 குளமும் இருக்கு. அதுக்கு 150 கனஅடியில் தண்ணி திறக்கிறதுக்கு ஒவ்வொரு வருஷமும் உத்தரவு வாங்கி தான் திறக்க முடியும். அந்த உத்தரவு தான் போட்டிருக்கே தவிர இந்த அரசு வந்ததுனாலேயோ என்னுடைய முயற்சினாலேயோ இந்த உத்தரவு வரல. அந்த உத்தரவுக்கு தண்ணி எவ்வளவு வருமோ வரலையோன்னு நீங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த குளமும் வரல. அதுவும் ஒரு இது. அந்த விவசாயிகள்லாம் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே இல்ல ஜியோ தான் இருக்கு, 6 ஜியோ தானே போடும். மாண்புமிகு உறுப்பினர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பதில் சொல்லிருங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி இருக்கு, இன்னொரு அது விஷயமா ராஜேஷ்குமார் அவர்களும் தந்திருக்காங்க. நீங்களும் ஒரு கேள்விகள் இல்ல நான் தாரேன், இன்னொரு கேள்வி இருக்கு தாரேங்கிறல்ல. இல்ல நீங்க சரி முடிச்சிருங்க, நீங்க இருங்க ராஜேஷ், முடிச்சிருங்க, முடிச்சிருங்க. மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், அவர் ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர், எல்லா விவரம் தெரிஞ்ச ஒரு நல்ல சிறந்த வழக்கறிஞர். இது மாதிரி கவன ஈர்ப்பு தீர்மானம் வருகிற பொழுது அது சம்மந்தப்பட்டவைகளை நீங்கள் கேட்கலாம், அது கேள்வியாக கூட கேட்கலாம். அதுக்காக நீங்கள் வந்து அதை வந்து சம்மந்தப்படாமல் எல்லாத்தையும் போய் ஊர் உலகெல்லாம் போய் வரதெல்லாம் முதல்ல தவறு. முதல்ல புரிஞ்சுங்க, கேளுங்க. இல்லை இல்லை சொல்கிறேன்,
இல்ல உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
இருக்கலாம் இருக்கலாம், ஆனால் இல்லை இல்லை தப்பு அது.
ஒரு அமைச்சர் பதில் சொல்லி முடிச்ச உடனே உங்களுக்கு வாய்ப்பு தரங்கல்ல.
அப்படிலாம் அப்படி.
இல்ல உங்களுக்கு வாய்ப்பு.